சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
ஆற்றல் மிக்க காளையா? சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சரவணன் சிங்க மங்களப்பட்டி சரவணன் செல்வி குடும்பத்தார்கள் சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டயத்தான்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவரவரது மலை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்று ஒன்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டம் பையூர் எண்ணங்கே நவனி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலை மாடுகளுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடம் முடிவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டயத்தான் பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவரவரது மலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை கட்டி அணைத்து தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
காட்டி வைத்து பத்து நாள் விரதமிருந்து பத்து ஏறு வந்த வீரர்களா
இல்லை சக்தியோடு கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சுழல் வெற்றிக்காக போராடிய புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கிக்கு அருகாமையில் இருக்கின்ற கல்வேறு காட்டுமன்னார் வீரர்களுக்கு சிறப்பு பரிசினை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டயத்தான் பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவரவர் மலை காலை கட்டும் கரம் கொண்டு சித்திர உடல்வளைத்து பட்டன விழுவிட்டு களமாடும் காலைக்கு நிகழ்வுண்டால் இம்மண்ணில் துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் வரலாறு என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பையூர் எண்ணங்கே நவனி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடு மரங்களே
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றல் புயல் உன் வீரியத்தில் தெரியா
ஏழு வண்ண நிறம் கொண்ட வடக்கயிறு உன்னை பின்தொடர
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு விடலா
மேனியை சூடேற்றி
ஊழலை முறுக்கேற்றி
உச்சி வெயிலும் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிரென ஆடுகின்ற காளையா?
என் திமிலுக்கு கால எர்களாக என பொருந்திருந்து பார்ப்போம்.
தயவு செய்து சேது முன்னாடி உட்கார்ந்து உட்கார்ந்துருங்க, இல்லைன்னா ஓரமா வந்துருங்க. அண்ணே உங்களையே சொல்றோம், கொஞ்சம் ஓரமா வந்துருங்க, இல்லைன்னா அங்க உட்காந்துருங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மண்ணில் பயின்ற மருதிப்பட்டி சின்ன மருத்துவமனை காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக வேலூர் பத்து நாடு பி என் கே தாங்கள் ஆயத்தப்பட்டுக் கொண்டார்.
உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற நாளை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தான் பட்டி திருப்பதி தேவரவரது மறை காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
இதற்கு அழைப்பு ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கிறார் சிவகங்கை மாவட்டம் பல்லல் நகர் அருகாமையில் இருக்கின்ற வீரர்பட்டி ஸ்ரீ நத்த காளியம்மன் குழு வீரர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்பட்டிருக்கிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தான் பட்டி திருப்பதி தேவரவரது மறை காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம்
பையூர் என்என்கே நவனி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுரை வேலையா, கருமை நாயகரா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா ரெண்ட வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து அசராமல் நாட்டெடுத்து சொல்லி வீட்டாலும் சென்ற வீரம் தீராது என்பதற்கு இணங்க மருதிப்பட்டி சீரா என்ற ஊரு அருள்மிகு மருதுரை ஐயனார் ஐயனார் தேடி அதை கண்டு அசந்து வேலி நிற்கிறது மாற பக்கத்து ஊரு திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திடீரென்ற காலையா
இல்லை திறன் மிக்க வீரர்களா,
தீரா தீரா என பொறுத்திருந்து பார்ப்போம். நல்ல பேசி
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலைநாட்டினார்.
காலையில் சிறந்த காலை மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்தது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார்.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுற்றது.
இதற்கு அடுத்த சிறப்பு நிகழ்ச்சியாக மருதிப்பட்டி சின்னமருது காலை
அந்த காலை எதிர்கொள்வதற்காக ஏழூர் பத்து நாடு பி என் கே குழு தங்களை தயார்படுத்திக் கொண்ட மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்தினார் கந்தசாமி நினைவாக
கோட்டநத்தான் பட்டி திருப்பதி தேவரமரது மறைக்காலம் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கோடு
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
பையூர் என்என்கே நவரி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், பாடும் மரியாதை பண்பாடும் மிக்க வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் விளைந்த மன்னா சிவகங்கை சீமையிலே புண்ணிய பாண்டியா மருதிப்பட்டி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ மருதுரை ஐயனார் நாடக வாயு கும்பாபிஷேக உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வடமஞ்சு விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு கோட்டநத்தான் பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவரது மறைக்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிறப்பான காலையா,
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிங்கமங்கலப்பட்டி சரவண செல்வி குடும்பத்தார்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். திரு இந்தியன் துணை சேர்மன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தொழிலதிபர் ஆப்பிள் முராஜான் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒன்று என்பதை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்.
சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கிற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிங்க மங்களம் பட்டி சரவண செல்வி குடும்பத்தார்கள் சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தான் வெட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவரது மறைக்கால் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணில் வயலறியார் பையூர் எண்ணற்கே கபடி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதற்கு மேலும் விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் பத்திரிகை நண்பர்கள் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, எண்பது வீரர்களா, கருணீர நாயகனா, ஐயா சென்ற வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, அட்டுடல் வேலையா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
விழா குழுவினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. வீரர்கள் நிமிடம் கால் கூடாது, இண்டிவிஜுவல் அட்டாகக்கூடாது, பால் எல்லாம் பிடிச்சு விட்டதுக்கப்புறம் விடணும். தவறும் பட்சத்தில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிங்க மங்களப்பட்டி சரவண செல்வி குடும்பத்தாரை சார்பாக
வெள்ளலூர் நாடு கோட்டை நத்தான்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவபுரத்து மதுரை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
பையூர் என்எல்கே நவனிகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மண்ணில் வைந்தர் மருதிப்பட்டி சின்ன மருது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ஏழு பத்து நாடு பி என் கே தங்களை தயார்படுத்திக் கொண்டு வந்து கொண்டு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
ஏழு பத்து நாடு பிஎன்கே வீரர்கள் விரைந்து வாரிய செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்கம் அறிந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
ஆசுபார் பதினெட்டு கடைசி ஐந்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். விழா குழுவினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்,
நல்ல
உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்கம் அறிந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா
இந்த கடுமையான போட்டியை பரிசுகளை பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா, பண்பால் மிரட்டுகின்ற நாயகா,
பலவிழி நோட்டமா, அது வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற நாயகா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவரது மலை காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம்
பையூர் என்என்கே நவனி நண்பர்கள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆசுபார் போர்வை கடைசி நான்கே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
எல்லா
காலையும் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா?
மதுரை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டு தனி புகழ்
அந்த புகழை நிலை நாட்டினார் கோட்டயத்தான் வெட்டி
வெள்ளலூர் நாடு கந்தசாமி நினைவாக
திருப்பதி தேவர் அவரது மலைக்காய் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கிய வீரர்கள் நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீர மங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். பையூர் என்என்கே நவனி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மஞ்சு விரட்டு காதலர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திரு கவியரசு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
விழாக்குழுவினரை விதிமுறைகளை பின்பற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் காதலின் காதலர் மஞ்சு விரட்டி கதாநாயகர் மண்ணின் மைந்தர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திரு கவியரசு அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசு தொகையை பெறுவதற்கு
காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, ஒன்பது நாயகர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா?
லாஸ்ட் பால் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம். விழா குழுவினர் விதிமுறைகளை பின்பற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா? சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கோட்டகத்தான் வெட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர்கள் மறைக்கால் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள்
பையூர் என்என்கே நவனி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் பால் ஒன்று கடைசி ஒரே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
ஏய், பட்டி முட்டக்கூடாது.
விழா குழுவினருடைய விதிமுறை தவறு பட்சத்தில் மாற்றப்படுகிறார் என்கிறோம். அதற்காக சீரிய வீரர்கள்
வெள்ளலூர் நாடு கோட்டநத்தான்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாடிய பையூர் என்என்கே நவனி நண்பர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
அப்ப மாட்டி உரிமையாளர் கோட்டத்தான் பட்டி கோட்டத்தான் பட்டி மாட்டி உரிமையாளர் வந்து.